Hi friends, welcome to Yashikar. Already இதை பற்றின அப்டேட் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே கொடுத்துருந்தேன், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளோட ஸ்வேதா சின்ன சின்ன மருமகள் சீரியலில் ரொம்பவே சூப்பராக நடிச்சிட்டு இருக்காங்க, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த ஹீரோயின் வந்து ரீசெண்டாக ஒரு வெப்சீரிஸ் ஒன்று பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி, வெப்சீரிஸ் இல்லை ஒரு மூவி ஒன்று பண்ணுறாங்க. அந்த மூவி வந்து ஹாட் ஸ்டாரில் தான் வரப்போகுது அப்படின்ற அப்டேட்டும் ஆல்ரெடி கொடுத்துருந்தேன். என்னென்னா கோலி சோடா ரைசிங் அப்படின்னு சொல்லி ரீசெண்டாக அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து அதோட லாஸ்ட் டே ஷூட் அப்போ எடுத்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இதில் நம்ம விஜய் டிவி புகழும் இருக்கார் அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருந்தேன், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஷூட்டிங் வந்து முடிஞ்சு எல்லா ஒர்க்குமே முடிஞ்சிருச்சு. ஃபைனலாக வந்து ரிலீஸ் டேட்டும் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. வர செப்டம்பர் 13 அன்னைக்கு நம்மளோட ஹாட் ஸ்டாரில் வந்து இந்த மூவி வந்து ரிலீஸ் ஆக போகுது. நிறைய பிரபலங்கள்லாம் நடிச்சிருக்காங்க இந்த மூவியில். மெயினாக நம்ம விஜய் டிவி புகழ் அண்ட் ஸ்வேதா இவங்க ரெண்டு பேரும் நடிச்சிருக்காங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஸ்வேதாவை புது மாதிரியாக பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது. ஒரு மிஸ் வச்சு நடத்துகிறாங்க அவங்க அம்மான்னு நினைக்கிறேன், அவங்களும் வந்து இருக்காங்க. அந்த ப்ரமோ வந்து டீசர் வந்து ரீசெண்டாக போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸ்வேதாவும் ரீசெண்டாக அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வெயிட் is over அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. என்னை பற்றி மட்டமாக பேசுகிறீங்களா, நான் இன்னும் வளர்ந்து வளர்ந்து காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி ஸ்வேதாவோட இந்த வளர்ச்சி உண்மையிலேயே அவங்கள சொன்னவங்க எல்லாருக்குமே ஒரு சரியான பதிலடியாக தான் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
எதை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு தெரியும்னு நினைக்கிறேன். கிங்ஸ் அண்ட் குயின்ஸில் நிறைய இடங்களில் வந்து அவங்கள வருத்தப்படுத்துகிற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் நடந்துச்சு. ஆனால் அதையுமே ஸ்போர்ட்டிவாக அதுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி அவார்டை வாங்கிட்டு ஒரு வீடியோவும் ஷேர் பண்ணியிருந்தாங்க அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில். எவ்ரி பெயின் ஹேஸ் வேல்யூ அப்படின்னு சொல்லி அந்த அவார்ட் வாங்கின மூமெண்ட்டை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இது அவங்கள காயப்படுத்தினவங்க எல்லாருக்குமே சரியான பதிலடி தான்.
கண்டிப்பாக இந்த கோலி சோடா சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். இது ஸ்வேதாவுக்கும் புகழுக்கும் ரொம்ப பெரிய ஒரு நல்ல ஒரு பேரை வாங்கி கொடுக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறேன். பார்க்கலாம், வெயிட் பண்ணி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள்.